Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள் என்ற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். அது எப்படி? ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாக அறிய கடவர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஃபஸ்ட்டு அட்வைஸ் எது அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா மனம் திரும்புதல் மட்டும்தான். உலகத்திலேயே பெரிய சந்தோஷம், நிம்மதி, அமைதி, சமாதானம் அதெல்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் திரும்புதல் மட்டும்தான். அந்த மனம் திரும்புகிறதுல ஒரு சந்தோஷம் இருக்குதே, அந்த சந்தோஷத்துக்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே சந்தோஷம் கிடையாது. உலகம் சந்தோஷப்படும், நீங்களும் துக்கப்பட்டு ஆகிலும் உங்கள் துக்கம் சந்தோஷமே மாறும் என்று கர்த்தர் சொன்னார். எங்களுடைய ஐக்கியம் பிதாவுடன் குமாரன் இயேசு கிறிஸ்துவிடம் இருக்குது என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, அதுதான் இதில் பார்க்கிறோம். எப்படி சொல்றாரு பாருங்களேன், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பேதுரு சொல்றாரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வீர்கள் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். முதலாவது மனம் திரும்புகிற சந்தோஷம். மனம் திரும்புகிற சந்தோஷம். பரிசுத்த வேதத்தில் நம்ம பார்க்கும்போது யோவான் ஸ்நானகன் சொல்றார், மனம் திரும்புங்கள். ஏசப்பா இந்த பூமியில் தன்னுடைய முதல் பிரசங்கத்தை சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள். மனம் திரும்புதல் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக முப்பத்தெட்டு வருஷமா ஒரே இடத்துல ஒரு மனுஷன் கிடந்தாப்புல. அந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஏன் பங்கு இருக்கிற, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஒருவரும் இல்லை, ஒரு தூதன் வந்து கலக்குவாங்க, அப்போ எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் உடனே சுகம் உண்டாகும், என்னை கொண்டு போய் எடுத்துக்கு ஒருவரும் இல்லை, எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அதே மனுஷனை தேவாலயத்தில் கர்த்தர் பார்த்து சொல்றாரு, இனி அதிக கேடாந்து உனக்கு கொண்டு வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதே. சபைகளில் ஸ்ட்ரிக்டான வார்த்தைகள் வரதான் செய்யும், கடினமான வார்த்தைகள் வரதான் செய்யும். நமக்கு எப்போத்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறாங்களே என்று சில நேரத்தில் தோணதான் செய்யும். எனக்கு பிரியமானவர்களே, நாம் அசைக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனம் திரும்ப வேண்டும். நான் மனம் திரும்பாமல் தேவனால் என்னை ஆஸ்வதிக்கவே முடியாது. நான் மனம் திரும்ப வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதம்.
இந்த பூமியில் யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகளையும் இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மனம் திரும்புங்க, மனம் திரும்புவோம். நான் மனம் திரும்பணும். மனிதம் திரும்பி பிரயோஜனம் இல்லை. முப்பது லட்சம் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு சார சாரையாக புறப்பட்டு வந்தார்கள். எழுபது பேர் போனாங்க. அந்த எழுபது பேரில் அந்த அருமையான சகோதரர் யோசேப்பு முன்னாடியே போயிட்டாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அவ்வளோ லட்சம் லட்சம் ஜனங்கள் வெளியில் புறப்பட்டு வந்தாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஆனால் மனம் திரும்புதல் தான் இல்லை. இன்னைக்கு சபைக்கு போகிற மனம் திரும்புகிறோமா? பைபிள் படிக்கிற மனம் திரும்புகிறோமா? பாட்டு பாடுற மனம் திரும்புகிறோமா? ஊழியம் செய்கிற மனம் திரும்புகிறோமா? அற்புத அடையாளம் செய்கிற மனம் திரும்புகிறோமா? மனம் திரும்புவது தான் கர்த்தர் நம்மளது எதிர்பார்க்கிறார். மனம் திரும்புவோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். மனம் திரும்புங்கள். பேதுரு அவர்களை நோக்கி சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். மனம் திரும்பாதவர்களுக்கெல்லாம் வரங்கள் வரும்லாம் கிடையாது. மனம் திரும்பணும். வார்த்தையில் மனம் திரும்புவோம், செயல்களில் மனம் திரும்புவோம், சிந்திக்கிறதுல மனம் திரும்புவோம், பேசுறதுல மனம் திரும்புவோம், ஒவ்வொரு விஷயங்களும் மனம் திரும்புவோம். குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம், கேவலப்படுத்திக்கிட்டே இருந்தோம், அசிங்கமான ஒரு வாழ்க்கையாக இருந்தோம். இன்று மனம் திரும்ப ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த இடத்துல சொன்ன உடனே பேதுரு மூலமாக பேசின பரிசுத்த ஆவியானவரே, நாங்களும் மனம் திரும்ப வேண்டும்பா. எங்களுடைய குடும்பம் மனம் திரும்பணும், எங்கள் சபை மனம் திரும்பணும், எங்கள் ஜனங்கள் எங்கள் வேலை செய்கிற இடங்கள், பிஸ்னஸ் பண்ணுற இடம், பிரயாணங்களில் மனம் திரும்புதல் உண்டாக்கணும். கர்த்தர் அருள் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.